சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் வந்து தற்போது நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் மட்டும் பத்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் ஆறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இது தொடர்பிலான மேலதிக தகவல்களுடன் நமது செய்தியாளர் சங்கவி இணைந்திருக்கிறார். வணக்கம் சங்கவி, மேலதிக தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மதுசன். தற்போது நாடு முழுவதும் சீரற்ற காலநிலை நிலவி வருகிறது. பல இறப்புகளும் பதிவாகியும் இருக்கின்றன. அந்த வகையில் ரத்தினபுரி மாவட்டத்தில் ஐந்து பேரும், கொழும்பு மாவட்டத்தில் மூன்று பேரும், மாத்தறை மாவட்டத்தில் இரண்டு பேரும் உயிரிழந்திருக்கின்றனர். அத்துடன் ஆறு பேர் காயமடைந்துள்ள நிலையில் ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் இடர் முகாமைத்துவ நிலையம் இன்று காலை வெளியிட்ட அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறது. மழையுடனான வானிலை காரணமாக இருபது மாவட்டங்களில் பாதிப்புகளும் பதிவாகியிருக்கின்றன. இதன்படி இந்த இருபது மாவட்டங்களிலும் ஒன்பதாயிரத்து எழுநூற்று அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பதாயிரத்து ஐநூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் ஆயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்து நூற்றி எழுபத்தி நான்கு பேர் ஐம்பத்தி ஒரு பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். அத்துடன் இயற்கை சீற்றத்தை அடுத்து ஆயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்து ஏழாயிரத்து இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் தமது உறவுகளின் வீடுகளில் தங்கியிருக்கின்றனர். இந்த இயற்கை அனர்த்தங்களினால் பதினெட்டு வீடுகள் முற்றாக சேதமடைந்திருக்கிறதாகவும் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கிறதாகவும் தகவல் தெரிவிக்கிறது. அத்துடன் கொழும்பு மாவட்டத்தில் பாதுகை பகுதிக்கு மண் சரிவு சிவப்பு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. களுத்துறை மாவட்டத்தில் மத்துக்கம, இங்கிரிய, புலத்சிங்கள மற்றும் பாலிந்தநுவர ஆகிய பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ரத்தினபுரி மாவட்டத்தில் ரத்தினபுரி, அயகம, குருவிட்ட, எலபாத்த, கிரிகில்ல, நிவிதிகல, கலவானை மற்றும் எகலியக்கொடு ஆகிய பகுதிகளுக்கு மண் சரிவு சிவப்பு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், நுவரெலியா, ரத்தினபுரி, ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தறை ஆகிய பகுதிகளுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அளவான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் அந்த திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பொதுமக்கள் பின்பற்ற வேண்டும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆறுகளை அண்மித்து வாழும் மக்கள் தொடர்ந்தும் அவதானத்துடன் இருக்குமாறும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் பல்லேவல மற்றும் கெனேகுட ரயில் நிலையங்களுக்கும் வெயங்கொட மற்றும் ஹம்பகா ரயில் நிலையங்களுக்கும் இடையிலே சமிஞ்ஞை அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக பிரதான மார்க்கத்தின் ரயில் சேவைகளிலும் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். ரயில்வே துணை பொது முகாமையாளர் ஜே என் இந்திபொழுகி இதனை தெரிவித்திருக்கிறார். சீரற்ற வானிலையுடன் பிரதான மார்க்கம், கரிகோர மார்க்கம் மற்றும் புத்தள மார்க்கத்திலும் பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் சமிஞ்சை அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக சில ரயில் சேவைகள் தாமதமாக வருவதாகவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. பல ரயில் நிலையங்களுக்கு இடையில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளமையினால் ரயில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். வாகம் மற்றும் ஹொஸ்கம புகையிரத நிலையங்களுக்கு இடையிலான பாலம் ஒன்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளமையினால் களனி வெளிப்பாதையில் இயங்கும் புகையிரத சேவை வாகா புகையிரத நிலையம் வரை மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் அவசர நிலைமைகள் தொடர்பில் அறிவிக்கவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் ஒன்று ஒன்று ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கமானது இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் செயற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சேவைகளுக்கு நேரடியாக பங்களிக்க வேண்டிய அனைத்து அரச நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகளின் இணைப்பு மற்றும் வசதிகளை இது எளிதாக்குகிறது என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் நேற்று மாலை ஆறு மணி முதல் போலீஸ் தலைமையகத்தில் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் செயற்படுத்தப்படும் விசேட பிரிவை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு இரண்டு ஒன்று எட்டு இரண்டு பூஜ்ஜியம் என்ற அவசர தொலைபேசி இலக்கத்தினூடாக விசேட செயற்பாட்டு அறைக்கு தொடர்பு கொள்ள முடியும் எனவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறது. மேலும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு மூன்று ஒன்பது இரண்டு ஒன்று இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று பூஜ்ஜியம் மூன்று ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது ஆகிய எண்களுக்கு அழைப்பதன் மூலமும் தகவல்களை வழங்க முடியும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். அத்துடன் D I S A S T E R dot O P S at police dot L K என்ற மின்னஞ்சல் முகவரி ஊடாகவும் தகவல்களை வழங்க முடியும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. மேலும் ஆறுகளை அண்டைய தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதன் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களை மீட்டு அவர்களுக்கான நிவாரண சேவைகளை வழங்குவதற்காக ராணுவத்தினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு அமைச்சு மற்றும் ராணுவ தளபதியின் பணிப்புரைக்கு அமைய அவர்கள் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். கிரிசையல்ல அயக்கம பகுதியில் ராணுவ குழு ஒன்று படகுடன் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. தெஹியோவிட்ட தல்துவ பகுதியிலும் களதுருகோயா கெரியல பகுதியிலும் மொரவக தவளம திககொட மற்றும் நெலுவ பகுதிகளிலும் ராணுவ குழுக்கள் படகுகளுடன் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாலிம்பட மற்றும் சாலாவ பகுதிகளில் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்த மக்களுக்கு உணவுகளை வழங்குவதற்காக ராணுவத்தினர் உணவகங்களை அமைத்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காகவும் அவசர நிலை ஏற்பட்டால் ராணுவத்தினரை தயார் நிலையில் வைத்திருக்குமாறும் பாதுகாப்பு படை தலைமையக தளபதிகளுக்கு ராணுவ தளபதி பணிப்புரை விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதிலும் உள்ள அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இன்றும் நாளையும் மூட தீர்மானித்துள்ளதாக சமூக ஊடகங்களூடாக பரவி வரும் செய்திகள் உண்மை இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளை இன்று மாத்திரம் மூடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இருப்பினும் அரசு அல்லது தனியார் துறை நிறுவனங்கள் தொடர்பில் அவ்வாறான தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார்.
எவ்வாறாயினும் நாளை பாடசாலை மீள ஆரம்பிக்கப்படுமா என்பது குறித்து இன்று தீர்மானிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மோசமான வானிலை காரணமாக ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை மாத்திரம் மூடுவதற்கு அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறது. அத்தோடு நிலவும் மழையுடனான காலநிலையினால் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவும் தெரிவித்திருக்கிறது. இதன்படி இந்த வருட ஆரம்பத்தில் இருந்து கடந்த மாதம் வரை இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபது டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றனர். கடந்த மாதத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்திருக்கிறது. அத்துடன் இதுவரை டெங்கு நோயினால் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அந்த பிரிவு குறிப்பிட்டிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி சங்கவி. இதுபோன்ற தகவல்களை மேலும் அறிந்து கொள்ள சமூகத்துடன் இணைந்திருங்கள்.